ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ரெண்டு தீமோத்தேயு இரண்டு ஏழு. நான் சொல்கிறவைகளை சிந்தித்துக்கொள், கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஜனனி அவளுடைய கம்பெனியில் புதுசாக பொறுப்பேற்றா. நல்ல விதமாக அதை திறம்பட செய்து முடிக்கணும் அப்படின்னு எல்லாவற்றையும் சிந்தித்து செயல்பட ஆரம்பித்தா. இவளை குறித்து அவளுடைய அம்மா அப்பா எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நம்பிக்கை இருக்கும். ஜனனி பார்த்தா எல்லாமே அழகாக வெற்றிகரமாக முடித்து வருவா அப்படின்னு அவளை அந்த கம்பெனியில் பொறுப்பாளராக வச்சாங்க. ஜனனி ஒவ்வொரு பணியாளரையும் ஒவ்வொரு நிமிஷமாக பார்த்துக்கிட்டே இருப்பாள். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான குணநலன்கள் இருந்தாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படிப்பட்ட அணுகுமுறைகளை கொடுக்கணும்னு அவளுக்கு தெரிய வந்துச்சு ஒரு வாரத்திற்குள்ளதாக. ஆனால் அந்த கம்பெனியில் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் எப்போதுமே சோகமான முகத்தை தான் வச்சுருப்பாங்க. அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சாதான் நம்மளுடைய கம்பெனியில் அவங்க நல்லபடியாக வேலை செய்ய முடியும், அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கணுமே அப்படின்னு கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ண ஆரம்பித்தா ஜனனி. ஒவ்வொரு நாளும் அவங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தா. இப்படி ரெண்டு வாரம் முடிஞ்சு போச்சு. ஆனால் அவங்க முகத்தில் எந்த விதமான மாற்றமும் தெரியல. ஒரு நாள் ஜனனி கிட்ட ஆவியானவர் இப்படி சொன்னார், நீ அந்த பிரியா அப்படிங்கிற ஒரு சகோதரி கிட்ட போய் பேசணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி ஜனனி அன்னைக்கு காலையில், பிரியா என் கூட வாங்க, ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. பிரியாவுக்கு கூட கொஞ்சம் பயமாக இருந்தது. நம்ம எதுவும் தவறு செஞ்சிட்டோமா, இவங்கக்கிட்டையும் நம்ம நல்லா ஏச்சு வாங்க போகிறோம்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியலையே அப்படின்னு குழப்பத்தோட போனா பிரியா. ஜனனி பிரியாவை முகத்தை பார்த்துட்டு, எந்த குழப்பமும் உங்கள் மனசுக்கு கொண்டு போகாதீங்க, சரி நீங்கள் எதையும் நினச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, என்ன ப்ராப்ளம், உங்கள் வீட்டில் வேறு எதுவும் ப்ராப்ளமா, இல்லைன்னா உங்கள் உடல் நிலைமை எதுவும் சரியில்லையா அப்படின்னு கேட்டாங்க. பிரியா சொன்னா, இல்லை மேடம், நான் எல்லாத்துலேயுமே நல்லா தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொன்னாங்க. திரும்ப ஜனனி கேட்டாங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் வந்ததுலேருந்து ஒரு நாள் கூட யார்கிட்டையும் சிரித்து பேசின மாதிரி இல்லை, நீங்கள் சந்தோஷமாக உங்கள் வேலைகளை செஞ்ச மாதிரியும் இல்லை, எப்போதுமே உங்கள் முகம் துக்க முகமாக இருக்குது, ஏன் அப்படின்னு கேட்டாங்க. பிரியா சொல்கிறதுக்கு தயங்க ஆரம்பித்தா. இல்லை மேடம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு திரும்பியும் மழுப்புனா. அப்போது ஜனனி சொன்னால், இங்கே பாருங்கள், நான் உங்கள் பாஸ்ன்னு நினைக்கக்கூடாது, உங்களுடைய சகோதரியாக இருந்தால் நீங்கள் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி மழுப்புவீங்களா, மறைப்பீங்களா?
என்கிட்ட சொல்லுங்கள், அதுக்கான ஏதாவது ஒரு வழிகள் இருக்க தான் செய்யும். இந்த உலகத்தில் வழியே இல்லைன்னு எதுவுமே கிடையாது. சொல்லுங்கள், அந்த பிரச்சனையை நம்ம சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோமே, நீங்களே வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு கேட்டதும் பிரியா அழுதா. இப்போ எதுக்கு அழுறீங்க, என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க பிரியா அப்படின்னு மெதுவாக சொன்னதும் பிரியா எல்லாத்தையும் சொன்னா. தன்னுடைய கணவர்கிட்ட இந்த மாதிரி குடும்ப தகராறுனால அவர் பிரிஞ்சு போயிட்டாரு. ஒரு வருஷமா என் பிள்ளைங்களை என்னையால் பார்த்துக்க முடியாமல் நான் தவிங்கி போய் நிற்கிறேன். என் பிள்ளைங்களுக்கும் அப்பா வேணும்னு எல்லாரும் ரொம்பவே பிடிவாதமாக பண்ணுறாங்க. என்னால் இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் கொண்டு போக முடியலையேன்னு கண் கலங்க அப்படியே கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்த ஜனனிக்கு ரொம்பவே மனசுக்கு வேதனையாக இருந்துச்சு. அப்போ பிரியா கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. எதையுமே நம்ம சிந்திச்சு செஞ்சிட்டோன்னா நமக்கு கிடைக்கிறது வெற்றியாக இருக்கும். ஆனால் எதையாவது நம்ம செஞ்சுட்டு சிந்திச்சோன்னா அது நமக்கு கிடைக்கிறது ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது பெரிய அனுபவம் தான். ஏன்னா நீங்கள் இப்போ தான் செஞ்சுருக்கீங்க இந்த தவறை, திரும்ப சிந்திக்கிறீங்க. சரி, இந்த அனுபவத்திற்குள்ளே யாராக இருந்தாலும் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் பாடுபடுறது எனக்கு புரியுது. நம்ம ஜெபம் பண்ணுவோம், கண்டிப்பாக உங்களுடைய கணவர் திரும்ப வருவார், உங்களை கூட்டிகிட்டு போவார். இனிமேல் அந்த தகராறு வரும்போது நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் சிந்தித்து சிந்திச்சு செயல்படுங்க. ஏன்னா கர்த்தர் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு புத்தியை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப நாட்களாக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பிரியாவையும் ஜெபம் பண்ண சொன்னாங்க. ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஒரு பெரிய மாற்றங்களும் உண்டாக ஆரம்பிச்சிச்சு. அவளுடைய கணவர் தேடி வந்தார், நல்ல விதமாக பேசினார், ரொம்ப சந்தோஷப்பட்டா. வேறு எந்த விதமான திருமணமும் நான் பண்ணிக்கலன்னு சொன்னதும் பிரியாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. திரும்ப சேர்ந்தாங்க. அடுத்த நாள் ரொம்ப பிரகாசமான முகத்தை வச்சு அழகாக வந்தா பிரியா. அதை பார்த்த ஜனனிக்கு ரொம்ப மன நிறை நிறைவாக இருந்துச்சு. என்ன என்ன பிரியா, எப்போதும் இல்லாமல் இவ்வளவு முகப்பொலிவோட சந்தோஷமாக இருக்கிற, என்ன பிரச்சனை, என்ன என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கேட்கும்போது பிரியா சொன்னா, மேடம் என்னுடைய கணவர் நேற்றுக்கு வந்தாங்க, ரொம்ப நல்லா பேசினார். நாங்கள் இப்போ ஒரே வீட்டில் சந்தோஷமாக இருக்கோம். என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என் பிள்ளைங்க முகத்தில் இப்போ தான் சந்தோஷத்தையும் நான் பார்க்குறேன், அழகாக சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தருக்கு தான் நன்றி சொல்லணும்னு சொன்னாங்க. இதை கேட்ட ஜனனிக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்டார். இப்பவும் சொல்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு புத்தியை தந்திருக்காரு, கரெக்டாக சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேலைகளை செய்கிறதற்கு அனுப்பினாங்க பிரியாவை.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் எதையாவது நம்ம செஞ்சுட்டு சிந்திச்சிட்ருக்குறோமா, இல்லைன்னா சிந்திச்சு செயல்படுறோமா? நமக்கு வெற்றி கிடைக்கலாம், இல்லைன்னா அனுபவம் கிடைக்கலாம். இந்த ரெண்டும் தான் அந்த உலகம் நமக்கு கற்றுக் கொடுக்கறது. நான் ஆனால் நம்மளோட வேதாகமம் என்ன சொல்லுது அப்படின்னா, நமக்கு கர்த்தர் அதிகமான புத்தியை தந்திருக்காரு. ஏன்னா நம்ம தான் ஆறு அறிவு படித்த மனுஷங்களாக இருக்கிறோம். கர்த்தர் நம்மளை ரொம்பவே அருமையாக படைச்சிருக்கும் போது நாம் கர்த்தருக்கு எல்லா காரியங்களையும் நல்ல விதமாக புத்தியோடு செயல்படணும் அப்படிங்கிறது தான் கர்த்தர் விரும்புவார். குடும்பத்தின் காரியங்களாக இருக்கலாம், இல்லை மற்ற காரியங்களாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் நம்ம புத்தியாக செயல்படுறதுக்கு கர்த்தர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.